வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி டைல் நம்பர் பார்த்துலாம். ஃபஸ்ட்டு டைல் நம்பர் தொள்ளாயிரத்தி பதினாலு, செகண்ட் டைல் நம்பர் எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. டைல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result எழுநூற்றி ஏழு முந்நூற்றி அறுபத்தி மூணு. ஓகேங்களா, முந்நூற்றி அறுபத்தி மூணுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டில் இன்றைக்கும் தொடர்ந்து ஒரு வெற்றி. ஆல் போர்டை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் நான் கொடுத்துருந்தேன். மூணாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. கண்டிப்பாக வரும்னு நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி அது நமக்கு ஒன்றில் டபுள் போர்டில் நமக்கு வந்திருக்கு. மூணாம் நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இன்னொரு மூணாம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. டபுள்ஸில் வந்ததுனால ரெண்டு போர்டு நம்ம அழகாக வந்து ஹிட் பண்ண முடிஞ்சது. ஆல் போர்டில் மூணாம் நம்பர் வச்சுருப்பீங்க, ஒரு அற்புதமான வெற்றி வாங்கியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பெண்டிங் நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறேன். நம்ம வீடியோவை போய் எடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த பத்து நாள் வீடியோ எடுத்து பாருங்கள். குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு நாளாவது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பரில் அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கும் அதே வரிசையில் ஒரு அற்புதமான வெற்றி, இன்றைக்கி டபுள் வெற்றி நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் பாருங்கள், ஏ போர்டில் மூணாம் நம்பர் அறுபத்தி ரெண்டு நாளாக ஓப்பன் ஆகாம இருந்துச்சு. உங்களுக்கே தெரியும், ரெண்டு மாதத்துக்கு மேலே ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. நேற்று நான் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருந்தேன், வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி ஏ போர்டில் மூணாம் நம்பர் நம்ம சூப்பராக டார்கெட் பண்ண மாதிரியே நம்ம தட்டி தூக்கிட்டோம். ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்த நம்பரு நம்ம கரெக்டாக தட்டி தூக்கிட்டோம். அதேமாதிரி சி போர்டில் மூணாம் நம்பரை நம்ம சூப்பராக வந்து வின் பண்ணிட்டோம், நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே. ஸோ நான் பெண்டிங் நம்பரில் ஏ போர்டு வின் பண்ணியாச்சு, சி போர்டு வின் பண்ணியாச்சு. ஸோ நம்ம ஆல் போர்ட்லேயும் மூணாம் நம்பர் தான் கொடுத்துருந்தோம், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே நண்பர்களே, ஸோ நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். கடந்த வீடியோ வந்து எடுத்து பாருங்கள். இதில் எல்லாத்துலேயுமே பெண்டிங் நம்பரில் தொடர்ந்து வெற்றி நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் நம்பர்ஸில் நம்ம கொடுத்துருந்தோம் பாருங்கள். மூணு போர்ட்லேயுமே மூணாம் நம்பர் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் பாருங்கள். ஏ போர்டில் மூணாம் நம்பர் அறுபத்தி மூணு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து முந்நூற்றி அறுபத்தி மூணுக்கு ஏ போர்டில் மூணாம் நம்பர் நம்ம சூப்பராக சொல்லி வச்ச மாதிரி நம்ம தட்டி தூக்கிட்டோம். எதை நம்ம அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருந்தோம், நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே தூக்கிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பி போர்டில் ஆறாம் நம்பர் பதிமூணு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. அந்த நம்பர் இன்றைக்கி ஓப்பன் ஆகிடுச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சி போர்ட்லேயும் மூணாம் நம்பர் தான் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். முந்நூற்றி அறுபத்தி மூணு ரிசல்ட்டுக்கு மூணாம் நம்பர் ஒம்பது நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக நம்ம தட்டி தூக்கிட்டோம். இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் ஏ போர்டு நம்ம சூப்பராக வின் பண்ணிட்டோம், சி போர்டு நம்ம சூப்பராக வின் பண்ணிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். முந்நூற்றி அறுபத்தி மூணு result. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஆறு கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? இரநூத்தி இருபத்தி ஆறுக்கு நான் என்ன நினச்சேன்னா, இந்த ரெண்டு ரெண்டாம் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டுலேருந்து ஏதாவது ஒரு ரெண்டுக்கு வந்து உள்ளே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் நான் ரெண்டாம் நம்பர் மேட்ச் பண்ண பாருங்க. இங்கேயும் ரெண்டாம் நம்பர், இங்கேயும் ரெண்டாம் நம்பர், இங்கேயும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் பண்ணேன். அதாவது வந்துச்சுன்னா இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு அந்த மாதிரி வந்து மேட்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டாம் நம்பர் எடுத்துகிட்டு வந்தேன். அவங்க என்னென்னா இந்த ரெண்டு ரெண்டாம் நம்பர் விட்டுட்டு இந்த ஆறாம் நம்பர் எடுத்துட்டாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ அதெல்லாம் இன்றைக்கி மிஸ்ஸிங். முப்பத்தஞ்சு, ஐம்பத்தி மூணு, முப்பது, சைபர் மூணு முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு மூணாம் நம்பர் மேட்ச் பண்ணோம். நமக்கு வந்து சரியாக வந்து இன்றைக்கி வந்து மிஸ் ஆகிடுச்சு, செட் ஆகலை. மை டார்கெட்லேயும் அப்படி தான் முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு முப்பது சைபர் மூணு நமக்கு செட் ஆகாமல் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா all board கொடுத்துருந்தோம். எட்டாம் நம்பரும் அதோட பவர் மூணாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் தான் வரும். எட்டு வந்தால் மூணு வராது, மூணு வந்தால் எட்டு வராதுன்னு சொல்லியிருந்தோம். நம்ம சொன்ன மாதிரியே தான் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடச்சிருக்கு. இன்றைக்கி இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும்னு சொன்னேன். ஆனால் நமக்கு ரெண்டு நம்பராக வந்திருக்குது. ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் நமக்கு பிரிஞ்சு வந்திருக்கு, டபுள்ஸில் கிடச்சிருக்கு. மூணாம் நம்பர் நமக்கு டார்கெட் பண்ணி ஒரு அற்புதமான ஒரு ஹிட்டை நமக்கு கொடுத்துருக்குது. இன்றைக்கி முந்நூற்றி அறுபத்தி மூணு result ஒரு அற்புதமான result. இன்றைக்கி மூணாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் ரொம்ப நாளாக பெண்டிங் இருந்து ஓப்பன் ஆயிடுச்சு, பாஸ் பண்ணிட்டோம். அதேமாதிரி சி போர்ட்லேயும் நமக்கு சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இன்றைக்கி பொறுத்தவரை ஒரு மாசான வின்னிங் நண்பர்களே, நம்ம சூப்பராக நம்ம ரெண்டு போர்டு நம்ம ஆல் போர்டில் தட்டி தூக்கியிருக்கிறீங்க. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக ஒரு பிசியாவது பாஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம், பண்ணியிருப்போம். ஆனால் இன்றைக்கி வந்து மிஸ் ஆகிடுச்சு. எப்படி மிஸ் ஆச்சுன்னா இன்றைக்கி முந்நூற்றி அறுபத்தி மூணு result பிசி வந்து அறுபத்தி மூணு அடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்த அறுபத்தி மூணு. நான் என்ன நினச்சேன்னா கண்டிப்பாக இருபத்தி மூணு தான் எதிர்பார்த்தேன். இந்த ரெண்டு ரெண்டாம் நம்பர்லேருந்து ஒரு ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக உள்ளே இறக்குவாங்க அப்படின்னு நினச்சி தான் நான் ரெண்டாம் நம்பர் வச்சேன். இருபத்தி மூணாக வச்சேன். அவன் அறுபத்தி மூணா இந்த ஆறாம் நம்பர் எடுத்து அறுபத்தி மூணாக வச்சு விட்டான். இங்கே வந்து சைபர் மூணு கொடுத்துருந்தேன், ஐம்பத்தி மூணு கொடுத்துருந்தேன். எப்படி நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு செக் வச்சேன். ஆனால் வந்து பார்த்தோன்னா அப்படி வந்து மிஸ் ஆகி போச்சு இன்றைக்கி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha kerala lottery இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா அறுநூற்றி முப்பத்தஞ்சு ட்ரா பண்ண guessings இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசணும் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் எட்டு வந்து பதினேழு நாள், ஒன்பது வந்து இருபது நாள், அஞ்சு வந்து பதினோரு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஒன்பதாம் நம்பருக்கும் ஒரு அஞ்சாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் மூணு வந்து ஐம்பத்தி ஒரு நாள், ஒன்று வந்து இருபத்தி ஆறு நாள், எட்டு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் ஒன்பது வந்து முப்பத்தஞ்சு நாள், நாலு வந்து பதினாலு நாள். சி போர்டில் ஒரு ஒன்பது அல்லது பவர் நாலு ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். நாற்பது நாற்பத்தஞ்சு தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சு சைபர் நாலு சைபர் ஒம்பது ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்று பதினாலு தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்போது ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். ஸோ பாருங்கள், இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் நாற்பது சைபர் நாலு தொண்ணூறு சைபர் ஒம்பது நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி ஒம்பதுன்னு கொடுத்துருக்கிறேன். இந்த நான் கொடுத்துருக்கிற டார்கெட் உங்கள் கணக்கில் செட் ஆச்சுன்னா நீங்கள் இதை லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா. கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டுனா நாலாம் நம்பர் கிடச்சிருக்கு, அதோட பவர் ஒம்பது நம்பர் கிடச்சிருக்கு. ஸோ எப்படி எடுத்தாலும் நமக்கு ஆல் போர்டில் நாலு ஒன்பது நாலு ஒன்பது இப்படி தான் மேட்ச் ஆகுது. இதில் நாலு வந்ததுன்னா ஒன்பது வராது, ஒன்பது வந்தால் நாலு வராது, ரெண்டும் சேர்ந்து வராது அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்படி தான் வந்து கணக்கில் வருது. நேற்று எடுத்த மெத்தேடில் தான் எடுத்திருக்கேன். ஸோ எனக்கு அதிகப்படியான கணக்கில் நாலாம் நம்பரும் ஒம்பதாம் நம்பரும் கேமில் அதிகமாக வருது. ஸோ உங்கள் கணக்கில் வருதா அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள். இது வந்து என்னோடய தனிப்பட்ட guessing மட்டும்தான். ஸோ நமக்கு ஃபார்முலாவில் கிடைச்ச நம்பர் இந்த நாலு ஒன்பது தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நான் செட் பண்ணி கொடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. என்னோடய guessing உங்களோட guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இது நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட்டு போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் சைபர் கொடுத்துருக்கேன், அதோட பவர் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்கேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் சைபரும் அஞ்சு தான் கொடுத்துருந்தேன். நம்மளோட பேட்டர்ன் பிரகாரம் சைபரும் அஞ்சு, இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பர் இப்போ வந்து விரைவில் இறங்கணும். அது ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளில் உள்ளே இறங்கணும். அது சைபராக இருக்கலாம் அல்லது அஞ்சாக இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம பேட்டர்ன் பிரகாரம் இப்படி தான் வருது. நேற்று நான் பிசியில் கொடுத்துருந்தேன், மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி தொடர்ந்து அதையும் நான் கொண்டு வரேன். கண்டிப்பாக இன்றைக்கி வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்புகிறேன். ஸோ பிசி பெஸ்ட்டு போர்டில் கண்டிப்பாக வந்து உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பிசியில் சைபர் அஞ்சு எடுத்து வந்துருக்கிறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் நூற்றி நாற்பது, நூற்றி நாலு, ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று, நூற்றி நாற்பத்தி அஞ்சு, நூற்றி ஒம்பது, ஐநூற்றி பதினாலு, நூற்றி தொண்ணூறு, நூற்றி ஐம்பத்தி நாலு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, நூற்றி ஐம்பத்தி ஒம்பது, ஐநூற்றி பத்தொம்போது, தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இதில் ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அல்லது ஒரு த்ரீ டிஜிட்டாவது பாஸ் ஆகலாம். ஸோ நம்ம கணக்கு பிரகாரம் எடுத்து வந்துக்கிறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ரொம்ப நாள் கழிச்சு மூணாம் நம்பர் எடுத்திருக்காங்க. அதனால் வந்து திரும்ப மூணாம் நம்பர் உள்ளே கொண்டு வந்தாலும் கொண்டு வருவாங்க. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கேம் வந்து தாறுமாறாக போகும். அதனால் நாளைக்கு வந்து கேமை பொறுத்தவரை எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.